இந்த காட்டை தாண்டி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் வந்துட்டு எல்லோரும் ஒரு மீன் வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த முள்ளுக்காடு தாண்டி ஒரு ஏரிக்கு போயிட்டு நாங்கள் வந்து மீன் பிடிச்சிக்க வீடியோவில் போகிறோம். என்னடா உன் ஆடியன்ஸுக்கு என்ன சொல்லு, ஃபேன்ஸுக்கு என்ன சொல்லு?
ம்.
Hi fans.
Hi friends, மீன் போகிறோம், நல்லா பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ ஆ பார்த்துட்டு சொல்லுங்கள், நாங்கள் துண்டு வீடியோ போடுறோம். இந்த காவாக தாண்டி நாங்கள் வந்து மீன் பிடிக்க போனோம். தண்ணியில் ஆழம்லாம் கிடையாது, கொஞ்சம் ஒரு முட்டை அளவுக்கு தான் வரும். இறங்கி போன சீருமா அப்போலாம் வெயில் இருப்பது. சீருமா சீருமா. ஆ வே எவ்வளோ ஆற்றுல இறங்கி போகிறேன். இல்லை நான் அஞ்சு தான் வரமா நான்? ம் சுத்தமாக நஞ்சிச்சு. பாருங்கள் மக்கள்ஸ், அப்படி இடம்லாம் எப்படி
இதான் வணக்கு.
இடம்லாம் எப்படி தான்ட்டு. இந்த இடத்துல மீனே பிடிக்க போகிறேன். இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுல்ல. ஆ இந்த இடத்துல மீன் நிறைய நேற்று பிடிச்சி நாங்கள் வந்து. ஆனால் ரோல் போட்டி பார்க்கலாம். நேற்று வந்து வலை விட்டு பிடிச்சோம். டேய் சரி போகாதீங்க டேய், இந்த பக்கம் மீன் இருக்குது, இருந்தாலும் இந்த பக்கம் போங்க. ஸோ மறுபடியும் வந்து நாங்கள் தண்ணியில் இறங்கி இந்த மூட்டை மேலே இருந்து தான் போட போகிறோம். ஊந்து கீந்து வாடுற மாதிரி கீழே. ஸோ மக்கள் இடத்துக்கு வந்தாச்சு ஸ்பாட்டுக்கு. ஸோ இங்கேருந்து நம்ம இந்த பக்கம் போட போகிறோம் ரோலை. மாட்டு தான் பார்க்கலாம். எங்கடா ரெண்டுக்குதா? இந்த ஏ
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க மீன்கோ அவுக்குறாரு.
ரத்தம் வருதுடா, தள்ளிடு.
பொட்டாடுறா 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 பொட்டாடுறா. பார்த்தியா, ரெண்டு சாப்பிள் ரெண்டு மீன் அதிலே மாட்டிச்சு.
நான் பேசுறேனா இல்லையா? என்னை காட்டுறேன்.
முத்தானா
நான் பேசுறேனா இல்லையா? நீ பேசியா?
அதோ அங்க ஒரு மீன் வலிக்குது. அதான் ஜில்லு போயிடுச்சு.
டேய் அவுக்க பண்றதே.
மாதிரி எப்படி இப்படி ரெண்டு இப்படி பிடிச்சிட்டு போட ஓட அப்படியே என்ன அப்படியே என்ன காமினா யாரு எடுங்கண்ணா? நெட்டுட்டேன். ஏய், என்ன பண்ணிட்ட? எதுவுமே ஆயிட்டா. சாப்பிட கண்டை பாத்தீங்க ஏரி மலை பாத்துங்க. இந்த மீன் இங்க ஜிலேபி நல்லா பாத்துங்க. இதெல்லாம் இதெல்லாம் தண்ணி. இங்க பாருங்க மீன் ரோல் போட்டு முடியும். இந்த பாருங்க
வர மாட்டேங்குதுடா. டேய் எகுட்டா மீன் அந்த பக்கம்.
அங்க போடு போடு டேய் போடுண்டு. பாத்துங்க ஜிலேபி.
நேயம் வளைச்சு வளைச்சு எடுத்துனுக்குறான் வீடியோவா.
டேய் போடு அங்க போடு.
சட்டை வகை மாட்டேங்கிறீங்க. அந்த எடுவா
இதுல புண்ணா நான் எடுக்கிறேன். புண்ணா
இரா இரா
மாறி வாடா. டேய் அதுல வேணா மீன் குச்சி போயிடுடா. இதை ஏறிங்க பாருங்க. அதோ எங்க அம்மா வீடு. அஸ்வரி
அம்மா தாத்தா எல்லாரும் காட்டுறா வீடியோல.
டாடா மாறி விட்டு போற.
ஏய் அடிக்கிற பேரால டேய்.
பாத்தீங்க பாத்துங்க மீனுங்க. ஓய் ஜிலேபி.